Welcome to Sarasus Samayal. என்னங்க, இப்போ தக்காளி சீசனாக இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு இன்றைக்கி தக்காளி ரெசிபி தாங்க கொடுக்க போகிறேன். tomatosauce வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம். கட்லெட்டு இந்த மாதிரி ப்ரெட்டு இதெல்லாம் போடும்போது நம்ம வந்து கடையில் வாங்கிப்போம். அதே வீட்டில் எப்படி நம்ம ஈஸியாக செய்கிறது அப்படின்னு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம tomatosauce எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து இந்த மாதிரி கெட்டி பழமாக இருக்கணும். அதே மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் நல்லா ரெட் கலராக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வெளிர் கலராக வாங்காதீங்க. அப்போ தான் வந்து நமக்கு கெச்சப் வந்து கொஞ்சம் நல்ல கலராக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரவுண்டாக இருக்குது இல்லைங்களா, இந்த முக்கை வந்து நம்ம எடுத்துடணும். தக்காளியில் வந்து இதை வந்து கட் பண்ணி நம்ம எல்லாத்திலையும் வந்து நீக்கிடணும். இப்போ நான் எல்லா பழத்துலையுமே இந்த மாதிரி நான் எடுத்துடுறேங்க. பாருங்கள், இதை எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கட்டிங் போட்டுக்கணும். சும்மா ஒரு நாலு கீத்தா போட்டால் போதுமானதுங்க. ரொம்ப சின்ன துண்டுகளாக வேண்டாம், ஓரளவுக்கு பெரிய துண்டாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு வந்துடுறேங்க. நான் இப்போ இன்றைக்கி ஒரு கிலோ தக்காளிங்க. இந்த ஒரு கிலோ தக்காளியிலையும் காம்பு பகுதியெல்லாம் நீக்கிட்டு கட்டிங் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இதையெல்லாம் நம்ம முக்கெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வேக போட்டுடலாம். நீங்கள் ஒரு பேனில் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்டீல் குக்கர் தான் எடுத்திருக்கேன். ஆனால் சவுண்டு வே விட போகிறதில்ல, அப்படியே தான் நான் வேக வைக்க போகிறேன். இப்போ இதை கட் பண்ணதை நம்ம இதில் சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் வேண்டாம். இதுக்கு வந்து நான் சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் அப்படியே சும்மா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப குட்டியான வெங்காயம். இப்போ இந்த ரெ இதில் வந்து இந்த ரெண்டு பீஸ் மட்டும் இதில் சேர்க்குறேன். இதில் வந்து ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு இதில் சேர்த்துட்றேன். ஒரு மூணு கிராம்பு, ஒரு சிறு துண்டு பட்டை இதையும் சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். தண்ணி விடாமலே நல்லா அதுலேயே தண்ணி விட்டு வரும், நல்லா வெந்துடும். கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ இது சேர்த்து மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க. இப்போ எந்த ஒரு பொருளுமே உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்கணும். நான் அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இப்போ கொஞ்சமாக சேர்த்துறேன். உப்பு சேர்த்துறப்ப சீக்கிரமாக வதங்கும், அதுக்காக நான் சேர்த்துறேன். அடுப்பை வந்து தூண்டி விடவே இல்லைங்க. கொஞ்சம் மிதமான தீயிலேயே தான் நான் வேக வச்சிட்ருக்கேன். இன்னும் நல்லா வேகணும், பார்க்கலாங்க. மூடி போட்டுடலாம் மறுபடியும்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் வேக விட்ருக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தக்காளியிலேருந்து தண்ணியெல்லாம் தண்ணி விடாமையே தக்காளியிலேருந்து தண்ணியெல்லாம் வெளியில் வருது. அப்பப்போ நம்ம இடையிடையே பெரட்டிக்கிட்டே இருக்கலாம். அடுப்பை தூண்டி விட்டுட்டோம்னா இது இன்னும் நல்லா சுண்டி வரணுங்க. வெயிட் பண்ணலாம், மூடி போட்டுடலாம் நம்ம. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து இருபது நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா தக்காளி வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி ரொம்ப சுண்டணுங்கிற அவசியம் இல்லை. தக்காளி வெந்தால் போதுமானது. பாருங்கள், நல்லா கடையிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறினதுக்கப்புறமா நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆறட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க இந்த தக்காளி கலவை. இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இதை நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிடுறோம். இப்போ இதை நான் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நீங்கள் அதிகமாக இருந்தால் ரெண்டு ஜாரில் போட்டு ரெண்டு தடவையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு வடிகட்டி போட்டு நல்லா வடித்து எடுத்துடலாங்க. இதில் இருக்க அந்த திப்பி, இந்த விதை இதெல்லாமே நின்றோம். இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து போட்டுட்டு இப்படி கலக்கி விட்டிங்கன்னா வெறும் அந்த நைஸாக அந்த இது மட்டும்தான், கிரேவி மட்டும்தான் உள்ளே விழுகும். இந்த மாதிரி நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக தாங்க செய்யணும் இந்த வேலையை. இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நம்ம ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், தோல் விதை இதெல்லாமே நல்லா நின்றோம். அந்த ஃப்ளஷ் மட்டுமே உள்ளே விழுகும். நம்ம இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த சக்கையெல்லாம் வந்து நம்ம தனியாக தூக்கி போட்டுடலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டரில் வந்து கீழேயும் வந்து கொஞ்சம் ஃப்ளஷ் இருக்கும், தக்காளியோட ஃப்ளஷ் வந்து, ஏன்னா நம்ம இதில் தானே வடியுது, அப்படியே நிற்கும். அதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட தக்காளி கலவை எல்லாமே ஃபில்டர் பண்ணிவிட்டு நான் இப்போ திரும்பவும் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. இப்போ தான் அடுப்பு பற்ற விட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் விட்டுக்கலாம். நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு முதல்ல சேர்த்துருக்கேன். அதனால் வந்து இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி தூள் மிளகாத்தூள் உங்ககிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா சாதாரண மிளகாத்தூள் போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நான் இது பதம் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இப்படியே வந்து கலக்கிக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ இடையில இடையில கலக்கிக்கலாம்.
இவ்வளோதாங்க, ஈஸியாக ரெடி பண்ணலாம். இது நல்லா கொதி பிடிச்சி வரட்டுங்க, காட்டுறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வருதுங்க. இது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படணும். அது வரைக்கும் இடையில இடையில பார்த்துக்கலாம். இப்போ நம்மளோட tomatosauce வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு தட்டு வச்சுட்டு இந்த தட்டில் வந்து நம்ம இப்படி ஊற்றி பார்க்கணும். ஊற்றும் போது அப்படியே இது வந்து நிற்கணும். இது பாருங்கள், ஜாம் பதம் மாதிரி இப்படியே நிற்கிது. இது வந்து ஓடக்கூடாது. இதுதாங்க பக்குவம், வேற ஒன்றும் இல்லை. இப்படி எடுத்து விட்டிங்கன்னா அது அப்படியே நிற்கும். தண்ணி மாதிரி ஓடுச்சு அப்படின்னா பதம் வரலன்னு அர்த்தம். இவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு பாட்டிலில் இதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் போடுற அந்த வினிகர், சுகர் இதெல்லாம் தான் வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. புனி புளிப்பு, இனிப்பு, காரம், இது உப்பு, இதெல்லாம் சேரும்போது தான் அந்த கெச்சப் டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. அதனால் நம்ம அது எல்லாமே கரெக்டான பக்குவத்தில் சேர்த்தணும். நீங்கள் சுகர் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டேன். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் சா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. இப்போ நம்மளோட கெச்சப் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணுற tomatosauce வந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ப்ரெட்டு, கட்லெட்டு, ப்ரெட் ரோலு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ நான் பண்ண இந்த டொமேட்டோ கெச்சப் ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இது வந்து இப்போ தக்காளி சீசன் தான், அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. அதே மாதிரி நான் தக்காளி ஜாம் முன்னாடி ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன்.